தமிழ் சினிமாவில் இருக்கிற நிறைய நடன இயக்குநர்கள் கொரியோகிராஃபி மட்டும் இல்லாமல் படமும் டைரக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அப்படி யார் டைரக்டர் அவதாரம் எடுத்தா அந்த படங்கள்லாம் எப்படி ஓடுச்சா இல்லையா அப்படிங்கிறத வீடியோல பார்க்க போறோம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல ராஜசுந்தரம் மாஸ்டர் அஜித் அவர்களை வச்சு ஏகன் அப்படிங்கிற ஒரு படம் பண்ணாருங்க. இந்த படம் வந்து பெரிய அளவு போகல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாபா பாஸ்கர் மாஸ்டர் ஜி வி பிரகாஷை வச்சு குப்பத் ராஜா அப்படின்னு ஒரு படம் பண்ணாரு. அந்த படமும் பெருசா போகல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பிருந்தா மாஸ்டர் துல்கரை வச்சு ஏ சினாமிகா அப்படின்னு ஒரு படத்தை டைரக்ட் பண்ணாங்க. அந்த படமும் பெருசா போகல. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ராபர்ட் மாஸ்டர் எம்ஜிஆர் சிவாஜி ரஜினி கமல் அப்படிங்கிற ஒரு படத்தை டைரக்ட் பண்ணி நடிச்சிருந்தாரு. அந்த படமும் பெரிய அளவு போகல. இந்த வரிசையில மோஸ்ட்லி லாரன்ஸ் மாஸ்டர் எடுத்த படங்கள் எல்லாமே ரொம்ப பெரிய ஹிட்டுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா காஞ்சனா சீரிஸ் எல்லாம் சொல்லவே வேணாம், இன்னைக்கு வரைக்கும் ட்ரேட்மார்க்கா இருக்கு. அதே மாதிரி நம்ம பிரபுதேவ மாஸ்டர் எடுத்த படங்கள்ல உருப்படியான படம் அப்படின்னு சொல்ல போனா அது போக்குறீங்க. வில்லு கூட ஓரளவுக்கு ஓடல படம். ரீசெண்டா பாத்தீங்கன்னா சதீஷ் மாஸ்டரும் கவினும் வச்சு கிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த படம் எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். மோஸ்ட் ஆஃப் the choreographers எடுத்த படங்கள்லாம் ஃபிளாப் தாங்க ஆயிருக்கு. இதுல உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணிக்கோங்க.